யாரை போட போறீங்க? மெட்வினா?
திருப்ப பாருங்க, இப்ப அவங்க இருந்துட்டு பாருங்க.
எங்கே போகிறீங்க இப்போ எல்லாரும்?
ரமுட்டான் மரத்துக்கு, ரமுட்டான் மரத்துக்கு,
ஆ, எங்கே இருக்கு
மலைவான ரமுட்டான் மரத்துக்கு.
ராயன்? எங்கே போகிறீங்க ராயன்? எங்கே இருக்கு?
அங்க அந்த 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 அத்தை வீட்டுல போயிட்டு
மாயம் எங்கே போக போகிறீங்க?
மல்மானைக்கு
எங்கே இருக்கு அது?
மல்மானை அங்க இருக்கு.
என்னது? என்ன என்னத்துக்கு போகிறீங்க மல்வானைக்கு?
வீட்டுக்கு.
ராயன் வீடு அங்கேயா இருக்கு? ஆ,
இல்ல வேலை அங்க தூரம் போகணும் என் வீட்டுக்கு.
அப்போ சரி, மல்வானைக்கு என்னத்துக்கு போகிறீங்க?
சாப்பிட
என்னத்துக்கு போகிறீங்க? ரம்புட்டான் சாப்பிட. எங்கே போகிறீங்க?
ரமுட்டான் சாப்பிட ரமுட்டான் சாப்பிட ரமுட்டான் சாப்பிட ரமுட்டான் சாப்பிட.
எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? யாரு டிரைவர்? டிரைவர் யாரு? ஆட்டோ ஓட்டுங்க மெட்வினா, ஓட்டுங்க. ஆ, ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
கிலோ போவாடு போல.
ஓ, ஆட்டோ ஓட்டுங்க வாங்க மெட்வின் வாங்க, ஒன்றுக்கு வாங்க, ஆட்டோ ஓட்டிட்டு வாங்க, வாங்க ஓட்டிக்கிட்டு வாங்க, ஓட்டுங்க. ஆங் ஆங்.
இங்கப்பா. இந்த இருக்கு. இதுக்கு அதுதான் போல மாதிரி.
ஆ,
இதுக்கு அதுதான் போல.
மூடியா?
இங்க பாரு.
தொங்கலுக்கு போங்க பாப்பா, என்ன சீனா வாங்க.
ஏ ஒரு காய் அப்படின்னு வச்சு
ஆமா ஆமா, நான் பிக்கிறேன்.
வேணும் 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 அப்படின்னு பார்த்தா
ஓ
ஃபுல்லாக அதுதான் மாதிரி.
போ போ, போயிட்டு பாப்போம் முன்னுக்கு போயிட்டு.
அதான் அதான் அவன் விற்கிறான் அவன். இந்த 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 தோட்டத்துக்கு போட்டுவோமா உள்ளுக்க?
ஆ, தொங்கலை போங்க, தொங்கலை போயிட்டு பாப்போம் என்ன சீன். லொக்கேஷன் அங்கே தான் காட்டுது. வாங்க தொங்கலுக்கு போவோம், அப்படியே போயிட்டு வருவோம்.
ஆ, போயிட்டு வா.
ஆ சரி போவோம், தொங்கலுக்கு போவோம்.
ஃபுல்லா அதுதான் மாதிரி.
ரோட்டுக்கு தான், ரோட்டு வேலை தான், ரோட்டை தொங்கலை போட்டு போங்க.
அதுக்கு பிரச்சனை இல்லை.
எப்படி?
ஏ சொல்லு, எங்க போறோம் நாங்க?
பாபா பாபா.
எங்க போறோம்? எங்க போறோம்? எங்க போறோம் நாங்க? என்ன சாப்பிட போறோம்? என்ன சாப்பிட போறோம்? என்ன சாப்பிட போறோம்? என்ன சாப்பிட போறோம்?
எனக்கு போகுது. அனிவர்சரிக்கு போனது நினைவு வருதம்மா.
ஏ அந்த காணியில தான் இருந்துச்சு போல, இந்த காணியில இல்ல.
ஆ ஓட்டுருக்கு தானே?
ஓட்டுருக்கு தான்
ரோட்டு தான் திருப்பி கொள்ள
இல்ல, திருப்பி கொள்ள அதுதான்.
திருப்பலாம் திருப்பலாம். இதுல இந்த ரோட்டு கடை. ஆ ஆ அங்கே ரோட்டு. ஆ அதை விட பெரிய காணி இது.
ஆ அந்த இதுதான் உப்பாலிஸ் பாம்.
அதை விட பெரிய காணி இது.
இதுதான் உப்பாலிஸ் பாம்.
யாருமே இல்லாத இடத்துக்கு வராங்க.
இதுதான்
அம்புட்டான பீச்சு போற பேக்குக்கும் வச்சு
இதுதான் உப்பாலிஸ் பாம்.
அப்படியாவா சொல்லுங்க வாய்மா.
අංකල් රම්බුටන් ගන්න පුළුවන්ද?
අපි කඩලා කන්න පුළුවන්ද අපිට?
ආ
කඩලා කන්න පුළුවන්ද අපිට? எங்க வந்திருக்கீங்க? எங்க வந்திருக்கிறீங்க?
අංකල් රතු පාට ගෙඩියක් කඩන්න.
අංකල් මේ රතු රතු පාට මල්ල කඩන්න. රතු පාට වලින්.
வாங்க பாபா.
இருங்க இருங்க, நான் உடைக்க சொல்றதை உடைங்க.
ஏ நானும் ஒண்ணு உடைக்கிறேன் அம்மா.
இந்த இதை உடைங்க.
மம்மி வா.
இல்ல இல்ல வேசா ஆ வேசா.
ஆகாஷ் போட்டோ பிடிங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ பாபா இங்கிட்டு மூஞ்ச காட்டுங்க, மூஞ்ச
மூஞ்ச காட்டுங்க, உன மூஞ்ச காட்டுங்க. எங்க வந்திருக்கீங்க இப்ப எல்லாரும்? மைமா எங்க வந்திருக்கீங்க? ஆ எங்க ரமணா பீச்சு சாப்பிடுங்க எங்க? ஆ
மைமா மைமா இங்க பாப்போம். கொஞ்சம் கொஞ்சம் மயிரம் கொஞ்சம்.
அப்படி வந்துட்டீங்க.
எங்க? ஏ எல்லாம் தான் இல்லை, எங்க வீச வீச வேணாம்.
இது போல பாபா வீசக்கூடாது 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 வீசக்கூடாது.
இங்கே தான் எடுங்க ஆகாஷ்.
கொஞ்சம் இருங்க. ஆ
அந்த பாய் அந்த பக்கெட் எடுங்க, அந்த வெள்ளை கலர் பக்கெட் எடுங்க.
இன்னும் வருதுங்க.
ஐயா அந்த வெள்ளை கலர் பக்கெட் பக்கெட்.
அது பிரச்சனை இல்லை, வெள்ளை கலர் பக்கெட் எடுங்க.
ஆ பாபா மைமா இங்க பாபா சார். மைமா
இங்கே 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 ஐயோ எடுங்க, இங்கே தாங்க.
இங்க பாப்புல பிக்கிறேன் சொல்லித்தரேன்.
ஆ அதை போடுங்க, அதை கையில் வச்சுக்கொள்ளுங்க.
ஏ அம்மா அண்ணாட போனீங்க.
அண்ணன் ஃபோனை ஃபோட்டோ பிடிக்க நான் வீடியோ எடுக்கிறேன்.
இதா இருக்கு முடி தீப்புல இப்படி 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 ஆ இதை இப்படி இதை இப்படி பிச்செடு.
மைமா எங்க? மைமா என்னத்துக்கு வந்தீங்க?
ஆ
ஆ ஏ இந்த பாருங்க எங்க? ஆ
என்ன ஒரு ஆ எப்போ எப்படி பிச்சேன்? ஆ
அங்க கதைச்சுக்கிட்டு இங்கதான் குறியா இருக்கிறான்.
எங்க கடியம்மா மைமா உடங்க.
ம் ஆ மேசை பிடிங்க.
அப்போ அனுப்பிங்க.
தோலை தோலை இங்கே போடு, தோலை இங்கே போடுங்க,
கடிக்க வேணும் அதுல போடுங்க அம்மா.
அது நில்லுங்க மரத்துக்கிட்ட கொஞ்சம்.
இங்கே போடுங்க. டக்குன்னு உரிங்களா அப்பா பபா மாதிரி உரிக்கிறீங்க நீங்கள்.
ஆ ஆ அவங்க அந்த ஆசைக்கு தான்.
ஆ நீங்க போங்கப்பா.
ஏய் நீ பிடிக்கிற மாதிரி ஒன்றா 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 ஒன்று ஒன்றா.
அம்மா அம்மா நான் பிக்கிறேன்.
ஆ நில்லு நீ பிடி.
ம்
நீங்க ஆரம்பிக்கணும்.
அவர் சாப்பிடுறது இல்ல.
நான் பிச்சுறேன்.
அமுட்டான் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும்.
ஆகாஷ், ஓ ஆகாஷ் என்ன போட முடியல ஆகாஷ் முடி இந்தா.
உங்களை வீடியோ பண்ணவா?
அம்மா எங்க ரெண்டு பேரையும் பிடிப்போம் அம்மா.
ஓ வீடியோ பண்ணுங்க அப்படி. ஆ நீ நாங்கள் தனியாக இருந்து எடுப்பேன்.
நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு பிடிப்போம்.
ரெண்டு பேர் வாங்க ஆகாஷ், கிட்ட
சிகப்பா உள்ளது பீங்களே. ஆ அதுண்ணா
கிட்ட வாங்க அப்படியா?
ஏய் சாப்பிடுறது இல்ல.
பாபா கொட்டையை வீசணும்மா. இவன் என்னோட பிச்சு பிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
பக்கெட் எங்க பக்கெட்? அம்மா உடச்சி பக்கெட்ல போட்டு வச்சிருக்கீங்க
ஏ நீனு பிச்சு போடு வச்சு. ஏ
இல்லை அவனை எங்கே பிக்கிறார் அவர்.
திங்கல. சாரி,
எங்களுக்கு பிக்க
இங்க பாருங்க என்ன வச்சுட்டேன்.
இது பக்கெட்ல
நீங்கள் போட்டு பிரச்சனை கணக்கு பண்ணி எடுப்போம் நாங்கள்.
அது கணக்கு பண்ணி எடுப்பு போடு.
அதையும் எடுப்பீங்களா வேறையா?
ஓ
ஏ அப்படியே எடுங்க
அல்ல பெரிய காயை பார்த்து பிச்சருங்க.
ஓ ஓ வச்சு பெரிய.
பிச்சு பக்கத்தில் போட்டு கொடுங்க, அவங்க கணக்கு பண்ணி எடுப்பாங்க.
ஏ நீ நீ டக்குன்னு வீடியோ பிடி, நான் சரி பிக்கிறேன் தலை பட தலை
அம்மா. நீங்க
ம்
பட.
எடுங்க அம்மா. அம்மா நீங்க
நல்லா பாய காற்று காயை பார்த்து பிச்சருங்க.
அப்பா அப்பா நான் பிச்சு போடுறேன்.
என்ன சாப்பிட வேணாம், தின்னாச்சு தானே.
ம்
ஏ வச்சு இங்கே நல்லா காய் இருக்கு வா.
அம்மா எனக்கு எனக்கும் வைத்தாங்க.
இதா வச்சு வா.
நீங்க பிச்சை எடுங்க அம்மா.
வார இங்கே இங்கே நல்லா காய் இருக்கு.
ஹலோ
இந்தா செட்டு பி செட்டு
அக்கா நல்ல காய் குழம்பிங்க.
எப்படி
செட்டு பி. ஆ மேற்கொடி தாண்டுது. ஆ ரைட்டு.
ஏ நாங்க பிச்சை தப்ப வேற.
ஓ வேறு வாங்க, சைட்டாக்கி வாங்க.
ஆ ம் இது
ம்
அப்போ
பாபா பீங்க பாபா பாபா எங்கே போயிட்டு பீங்க நீங்கள். ஆ ஏய் மேலே இருக்குமா?
ஆமா எனக்கு ரெட் கலர் ஒண்ணு வேணும்.
ஆனா இவன் பரவாயில்ல உண்மைக்குமே. ஆகா இதான் எனக்கு ஆறாவது பிரச்சனை இல்லை.
ஆ அது பரவாயில்ல, ஆறு ரூபா பிரச்சனை இல்லை. ஆ பாபா இங்கே வாங்க, நான் உங்களை தூக்குற பீங்க.
அம்மு நீங்க சிகப்பு கலர்ல இருக்குது அங்கிட்டு அங்கிட்டு பீங்க.
சிகப்பு கலரில் பிக்கணுமா?
நான் இது இதுதான் இது பச்சை பச்சை இது வீசுவோம்.
ஆகா சார் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் வாரக்கிழமை வாரேன், அதுக்காக கூட்டிட்டு வரோம்.
ஆ
அந்த அங்க இருக்கு. நான் விட்டுட்டு வரேன். இதா இருக்கு இதா இருக்கு.
ஆ ஆ சகப்பு சகப்பு தான் பிக்கணும். ஆ பீங்க பீங்க அது பீங்க அது பீங்க பீங்க பீங்க.
இதா
ஆ பீங்க. ஆ மேஷாக்கு அப்படி பிக்கக்கூடாது. மர மரம் உடையும் மேஷா. ஒன்று மலக்க அதை அதை பிக்காம பீ படணும், பிக்கணும்.
அண்ணே
பிச்சு வாங்கினே போடுங்க.
தெரியாம வரைக்கும்
இதப்பா.
ம் ஆ அது மற்றது பீங்க.
ஐயோ இருங்க, இது கொஞ்சம் போட்டு வாங்க.
ஏய் அவன் போடுறேன்.
இருங்கப்பா, இன்னும் எடுக்கிறேன். அப்பா எங்க இருக்கு?
ஆ நீங்களும் பீங்க.
இங்க வந்து அம்மா
ஆ பீங்க.
ரம இங்க இருக்கு.
அம்மா போட்டோ புடிங்க அம்மா. ஒரு பொண்ணு அம்மா அந்த அதுகள் பிக்கிறது அம்மா.
நில்லுங்க பாபா, நில்லு நில்லுங்க.
நீங்க வீடியோ எடுக்கும் போது புள்ளையில போட்டோ பிடிக்கிறது
நான் போட்டால் பிடிக்கல, ஆகாச போட்டால் பிடிக்கிறாரு.
அடே
இங்க இங்கே நான் போட்டோ பிடிக்கிறேன், நான் பிள்ளைய பிடிக்கிறேன்.
ஆ போட்டால் பிடிக்கிறாரு.
நான் மரத்துக்கு மேல ஏற இலைய கொடுங்க.
பாபா இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ஆ ஏற வேணாம், ஏற வேணாம். ஆமாம் வேணும் வேணாம், விடுவீங்க.
உங்களுக்கு கிட்ட இருக்குதானே?
வா அங்க வேணா.
எங்க மேட்மின் மேட்மின் எங்க மேட்மின்? ஆ
யூடியூப்ல தானே போடுறீங்க நீங்க?
ஆ ஓ போடணும், ஃபுல்லாக இது பண்ணி போடணும்.
யூடியூப்ல தானே போடுறீங்க.
அம்மா
பெரிய வீடு தான் இருக்குது. ஓ
පන්සීයක් කීයද? නෑ පන්සීයක් හරියට පන්සීයක් කරන්න හරි. මෙතන ගණන් කරගමු නේ එහෙනම්.
இங்கே ஐநூறு இருக்காது, இங்கே இங்கே இருநூறு கூட இருக்காது. இங்கே
வேணுமாப்பா?
பசிக்குதே, சாப்பிடலாம். நானும் நெக்ஸ்ட் சாப்பிடுவோம்.
அதுல தான் போடணும்.
ඒ கொஞ்சம் காய்களை எண்ணிக்கொள்ளும் தானே. அங்கே போறோரே என்ன
இல்லை அவனுங்களுக்கு கணக்கு பண்ணிட்டாக்கா, நான் தலைவலி எங்களுக்கு.
அம்மா அம்மா இங்க வாங்களேன்.
அவனே கணக்கு பண்ணணும்.
அம்மா இங்க வாங்க. நீங்க போட்டோ பிடிங்க, இங்க வாங்க. மாமா அம்மாவோட பேக் வேணும் காட்டுங்க. மேல காய்
அப்படி முன்னு போயிட்டு பாருங்க இருக்காங்க. நடங்க அப்படி போ.
புள்ள வருது மேட்வி.
வா மேட்மின் வா, மேட்மின் வாங்க, இங்கிட்டு வாங்க மேட்மின் வாங்க. ஏ பார்த்து பாம்பு கீமுங்க இருக்கும். நல்லா இருக்கும் அப்போ லொக்கேஷன்.
ලබන සතියේ එන්නම් අපි.
அந்த இருக்காங்கடா நம்ம.
ஆ
அம்மா அப்பா அப்பா
ஓட வேணாம் ஓட வேணாம், கொஞ்சம் அங்கே இல்லை காய் பிக்க வேணாம். இங்கிட்டு இருந்து
இவ பண்ண மேல இருக்கு.
அனிவாரம் பாம்பு கீம்பு இருக்கும்.
ஓ ஓ வச்சு இதை புடி, எனக்கு புடி வேணே. நான் இருக்கேன்,
ஏய் நீ போட்டோ ஒன்று போட்டு அம்மா போட்டோ பிடிச்சிங்களா?
ஆ உங்களை பட பிடிக்கல.
ஃபோட்டோ எல்லாம் பிடிச்சி இருக்கேன். உடனே பிடிச்சேன் பிடிச்சேன் பிடிச்சேன்
பாரு இவ்வளோ காய்.
ஆ
பிடிச்சேன்.
அனியா நாங்களே ஐநூறு பிக்ஸ் எடுக்கிறோம் சொல்ல.
நடன் நாங்க பிக்கிறோம்.
இந்த
மேட்வி நீ பிக்ஸ் இல்லை மேட்வி.
அம்மா இந்த அங்கிட்டு நிறைய இருக்கு.
அம்மா அம்மா நீ பிடிங்க.
இவனை புடிவனே.
வீடியோ எடுக்க நல்லா வீடியோ வீடியோ ஸ்டில் ஃபோட்டோ கூட வீடியோ நல்லா படுதப்பா.
நான் உள்ள காவிட்டு.
இப்போங்க இப்போங்க
படிச்சா டக்குன்னு.
ஓ பாரு அம்மா இன்னும் இருக்கு.
நான் எடுக்கிறத வீடியோ எடுக்கலப்பா யாருமே.
ஆமா அண்ணா கொடுங்களேன்.
கொஞ்சம்
ஆமா அர்ஜுன் பிடிக்கிறேன்.
ஏய் இவனை புடிவனே.
அம்மா நீ எடு.
எங்க வாங்க, நீங்கள் தான் ஃபுல்லாக எடுக்கிறேன்.
இதில் போடு, இதில் போடு, இந்த இதில் போடு, இதில் போடு, இதில்
ஆ
அம்மா இது கடிக்குது.
போட்டு என்ன கொண்டு வா. இப்போ வா, இப்போ வா, என்ன ගණන් කරමුනේ අංකල්.
පන්සියක් නැතුව ඇති නේ අංකල්.
எது பீங்களே, அழகா பீங்க.
ரம்டான்.
அது வேணாம் வேணாம், அது வேணாம். அந்த இது
ஏய், என்ன பிக்காங்க?
සීසන් වලට විතරයි නේ. සීසන් වලට විතරයි නේ. ඔව්. ඊට පස්සේ මේ ගහේ නිකන් නිකම්ම තමයි වෙන්නේ.
அது ஏன் பிக்கிறீங்க?
எடுக்கிறீங்களா?
ஆ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ தான் எடுக்கிறேன். எடுக்கல, ஃபோட்டோ எடுக்கலாம் தான் இதில் எடுக்கலாம். ஆ எங்கே அழகா ரம்டோன் விளங்குற மாதிரி பீங்க. இங்கிட்டு வாங்களேன்.
கொஞ்சம் இருங்க. அப்பா இது பாபா இது பிடிங்க அம்மா.
அந்த அந்த மரத்துக்கு வாங்க, அந்த இருக்கு அங்கே வாங்க, அந்த மரத்துக்கு வாங்க.
இந்த நல்ல காய்.
இந்த இது இந்த காய் பீங்களேன்.
அம்மா புள்ள எடுங்களேன் அம்மா. அம்மா நான் அம்மா கொஞ்சம் இதை கையில போடுங்களேன் அம்மா.
இந்த
கொட்டிக்குது அம்மா இந்த எறும்பு.
ஏ எனக்கு அது எனக்கு தர வேணாம்.
எத
இந்த கீழே சிக்கப்பு கலர் தான். கொஞ்சம் இருங்க,
மயமாமா
அப்படி இருங்க. ம் வா வாங்க, போட்டுட்டு வாங்கல அப்பா. என்னைய எடுங்களேன் அப்பா. யாரும் என்னைய எடுக்கிறீங்கல்ல. இங்கே பாருங்க, இப்படி இப்படி டைல் நேச்சுரலாக பார்க்கணும் தானே.
கடிக்குது.
அப்படி இருக்கு. இங்கே இங்கே பாருங்க,
ம் கடிக்குது அம்மா எறும்பு.
மரத்துக்கு
இங்க பாருங்க. அம்மா மேல பாருங்க. எனக்கு வேணும் சாப்பிட.
කීයද එතන?
எத்தனை பஸ் ஆயிடுச்சு ඒක
කීයයි?
අපි කඩන්න අංකල්.
දෙසියක් තුන්සියක් විතර ඇති වගේ මං හිතන්නේ.
අංකල්
නෑ මේකත් ගණන් කරන්නකෝ. එතකොට කීයද කියලා බලගමු.
அம்மா அம்மா இங்க வாங்க. மாயமாமா
එතනක් තියෙනවා නැත කීයද?
அம்மா இங்க வாங்க. அம்மா மாயமாமா அம்மா தூக்குறீங்க. அம்மா இங்க வாங்க.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
மேஷாக் இப்பாரு, மேஷாக்
மேல இருக்கு பாருங்க.
இந்த இருக்கு மேஷாக் தலைக்கு மேல இருக்கு. ஆ
இருங்க இருங்க இருங்க. ஆ திங்க திங்க இருங்க பாபா. அம்மா அத்தை எடுக்கிறேன். இங்க வாங்க, அத்தை தூக்குறேன்.
கொஞ்சம் கொஞ்சம். ஆ எங்க ஆகாஷ் காய் இருக்க இடத்துக்கு கூட்டி போங்க ஆகாஷ்.
அதான் நீங்க அம்மா இருங்க இருங்க. ஏய் அவனுக்கு தலைக்கு மேல நல்லா பெருசு பெருசு.
පීங்க அது.
ஆ பீங்க.
ஏலாதா?
வேலு வேலு.
ආ පිங்க. පිච්චරුங்க. ආ நாங்க போட்டுருவாங்க, அங்க போயிட்டு போட்டுருவாங்க.
ஆ மாமா தூக்குவாரு.
அந்த அங்கிள் அந்த அங்கிள்கிட்ட போடணும். ஆ இதே வேற பிச்சு பிச்சு தான்.
அம்மா எனக்கு
අම් ඒ මයරුන් පිකිරද எடுக்கல.
கொட்டையை அந்த கொட்டையை அங்க போடணும்.
பாபாவை தான் தூக்கு.
ஓ அப்பா
ඒ මෙයාව එකක් කඩන්න එන්න.
அம்மா அம்மா எனக்கு ஒன்று பிச்சு தானம்மா.
ஈசானே. ஆ அம்மா
ஆ அந்த இருக்கு ஆனைக்கு. ஏய் அப்படி மேலே தூங்க, மேலே தூங்க, அந்த இருக்கு மேலே பின்பக்கம் மேலே. ஆ
மேல ரெட் கலர் இருக்கு.
ஆ
எனக்கு தாங்க வைமா.
ஆ
எனக்கு தாங்க. இல்ல இல்ல, அது ஏன் நான் அதுக்கு தானே அம்மா, நான் ஒன்று பிக்கிறானே அம்மா.
நான் போட்டேன் வா. நானும் இவ்வளோ நேரம் பிடிச்சி பிடிச்சிருக்கேன். நான் நாங்களும் ஒரு வீடியோ எடுக்கிறோம் இல்லை. என்ன கருப்பு எடுத்துருங்க.
கருப்பாக உள்ளது எடுக்காதீங்க மயூரன், சிகப்பு சிகப்பாக இருக்குது.
இங்கே ஆ இங்கே
அந்த அதுகள்னாலும் பரவாயில்ல. அது அது இது
நல்லா.
இந்த இங்கே அங்கே சிகப்பு நல்லா இருக்கு.
எங்க
இந்த இருக்குங்க அந்த ரெண்டு
எப்படி இதெல்லாம் ஆட்டோல போட? அப்படி பிக்க கூட.
அம்மா
ஆ அத்தை எனக்கு ஒன்று பிச்சுடு.
காயோட சைஸை பாருங்க மயூரன்.
பில்லு பழுத்தானே?
ஓ
போடணும் அதுல. அதுல போடுங்க. அந்த அங்கிட்ட போட்டு வாங்க.
மாதிரி அந்த இது இதுலேயும் நல்லா காய், இது இதுலேயும் நல்லா
எங்க
மேலெல்லாம் நல்லா இருக்கு.
இதை விடுங்க.
நான் மேஷா இந்த கொடுங்க.
நல்ல காய்கள் இருக்குது மேலே,
இதை வச்சுக்கிறேன் தடா.
அம்மா நீங்க அணைய தூக்குங்க, நான் பிச்சர்.
பிச்சை தடா
நல்ல சிகப்பு சிகப்பாக உள்ளது எடுங்க மயூரன்.
கையில் வச்சு தடுமாறையில பயத்துக்கு கையில்
ஓ ஆயிட்டா.
தடா
வச்சு பெருசு வேறு தானே.
தடா கீழே இறக்குங்கள கொஞ்சம்.
என்ன குடி அம்மா இரும்பு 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 பரவாயில்ல.
இன்னைக்கு வாங்கம்மா.
අංකල් කීයක් තියෙනවද? තුන් තුන්සීයයි.
டேய் இது கொஞ்சம் எடுத்துட்டா நான் நகலுக்கு.
ආ
கணக்கு சரியா.
மழையாக இருந்தால் வேற வேலை.
ஓ வழுக்கும் பாசி பிடிச்சிருக்கேனா?
ஓ நல்ல இது நல்ல நாலு காய்
ஆ
அம்மா
மயிர சுத்திரி காய் நல்லா என்ன
ஓ மே மேஷா கிடங்க மேஷா பார்த்தா ஆகாஷ் அங்கே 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 போடுங்க. மேஷா இங்கே வாங்க எடுங்க. ஆ எடுங்க அந்த எடுங்க அந்த அந்த ஆ எடுங்க
தடா போடுங்க.
எடுங்க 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 எல்லாருமே அங்கே போடுங்க.
வேற இல்லை வாதி.
இந்த எங்கே கொண்டு இருக்கு, எங்கே கொண்டு இருக்கு. ஆ
இதுக்கு மேலே வாதி இல்லை, இதுக்கு மேலே வாதி இல்லை.
ஆ
கால் வைக்க.
கவனம். பெரிய காயினா காசு மேலே இருக்கிறதெல்லாம்
ஓ கட்டப்படி காய்.
பாபா அவர்கிட்ட இருந்து எடுக்க கூடாது. இங்கிட்டு வா
நல்லா சதம் இருக்கும் பார்த்துங்கல்ல.
ஆ
அம்மா.
வீடியோவில் நீங்கள் தான் மட்டும் தான் கூட இருக்கிறீங்க. உங்களை தான் ஓவராக எடுத்து வச்சிருக்கேன் நான்.
ஆனா அங்கெல்லாம் நிறைய இருக்கு.
சாப்பிட்டுட்டு பேசுறீங்க, அன்னைக்கு கணக்கு பண்ணணும் தானே.
அம்மா எனக்கு அப்பா அனையும் போட்டோ ஒன்று விடுங்க.
உங்களை பிடிச்சிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் தான் நிறையா இருக்கிறீங்க வீடியோவில்.
வச்சிட்டு போ வாரத்துக்கு.
உடங்கி உடைக்கிறத முடிங்க.
ம்
பாபா இது பீங்க. வந்து அப்பா பிச்சது எடுக்கலே போட்டோ.
அம்சம் எடுத்தாச்சு, வாங்க எடுங்க, தூக்குங்கப்பா.
வயிற்றுலே தட்டுறாரு அம்மா.
சாப்பிட மாட்டேன் பார்த்தா தூக்குங்கப்பா, தூக்கணும் தூக்குங்க.
அம்மா
ஏ தூக்க தூக்கம், சாப்பிட மாட்டேன் பத்தாது, தூக்கம். சாப்பிடுங்க தானே இப்போ. வா
அம்மா சுத்துதான் அண்ணா எடுக்கும்.
தூக்குங்க தூக்குங்க. அவங்க ஆக்கா உட்காந்து ஆட்டம் எடுக்கிறதுக்கு.
எறும்பான எறும்பு, எறும்பான எறும்பு.
ஆ கடை ஏ ஏறாதேனா?
ஏறாது ஏறாது.
ஆ ஏ சரி, இப்போ ரமணம் வந்தாச்சு. இப்போ இப்போ எங்கே போக போகிறோம்?
வீட்டுக்கு தான் போகணும்.
வீட்டுக்கு. எங்கே போகிறோம்?
இன்னும் காலையிலே சாப்பிட
வீட்டுக்கு
எங்கே போகிறோம்?
சாப்பிடல.
வீட்டுக்கு
ஐயோ எறும்பு எந்த மேலே எறும்பு.
எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்?
வீட்டுக்கு.
ஆ சரி, வீட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே போங்க இப்போ ரமணானுங்களை.